வணக்கம் மகளே. பட்டுக்கோட்டை அருகே பாஜக நிர்வாகியான சரண்யா தலை துண்டிக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டது ஏன்? விசாரணையில் வெளிவந்த பல திடுக்கிடும் அதிர்ச்சியான தகவல். இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். சரண்யா வந்து மதுரையை சேர்ந்தவங்க. இவங்க பாஜகவில் மதுரை மத்திய தொகுதி நெசவாளர் பிரிவில் நிர்வாகியாக இருந்து வந்தாங்க. கடந்த 2022ஆம் ஆண்டு தீவிரவாத தாக்குதலால் வீரமரணம் அடைந்த இராணுவ வீரரான லட்சுமணனுடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக அமைச்சரான பிடிஆர் வந்து தன்னுடைய காரில் வரும்போது அவருடைய காரின் மீது வந்து சரண்யா செருப்பு தூக்கி வீசினாங்க. இது தொடர்பான வீடியோ வந்து சமூக ஊடகங்களில் வைரல் ஆச்சு. இதனால் பாஜகவுடைய மத்தியில் சரண்யா வந்து பிரபலமும் ஆனாங்க. இது தொடர்பாக சரண்யா மீதும் வழக்கு பதிவும் செய்யப்பட்டது. இந்த வழக்கானது தற்போது வரை நிலுவையில் தான் உள்ளது. சமீபத்தில் தான் பாஜகவுடைய தலைவர் வந்து மாற்றப்பட்டதால் தன்னுடைய நிர்வாக பொறுப்பை வந்து ராஜினாமா செய்துவிட்டு சாதாரண ஒரு தொண்டனாகவே வந்து கட்சியில் நீடிப்பதாக சரண்யா வந்து தெரிவிச்சிருந்தாங்க. கடந்த 2021ஆம் ஆண்டு சரண்யாவுடைய கணவரான சண்முக சுந்தரம் வந்து இறந்துட்டார். அந்த சமயத்தில் தான் சரண்யாவுக்கு பாஜக பிரமுகரான பாலன் என்பவர் வந்து பழக்கம் ஏற்பட்டது. அந்த பழக்கமானது அவர்களுள்ள காதலாக மாறியது. அதன் பிறகு பாலனையே வந்து சரண்யா இரண்டாவதாக திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. சரண்யா வந்து திருமணம் செஞ்சுக்கிட்ட பாலனுக்கு ஏற்கனவே திருமணமாகி ராஜி என்ற மனைவியும் 2 மகன்களும் இருக்காங்க. சரண்யாவை வந்து பாலன் திருமணம் செஞ்ச பிறகு அவருடைய முதல் மனைவியை பிரிந்து சரண்யாவுடவே வந்து அவர் குடித்தனம் நடத்தவும் ஆரம்பிச்சிட்டாங்க. தன்னுடைய தோழியின் கணவனை அபகரித்தது மட்டுமல்லாமல் மதுரையிலே நம்ம வாழ்ந்தால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், அதனால் எதுக்கு வீணாக பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு உருவாக வேண்டாம் அப்படின்னு சொல்லி மதுரையை காலி பண்ணிட்டு தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள உதயசூர்யாபுரத்தில் வந்து வாடகைக்கு ஒரு வீடு எடுத்து சரண்யா தன்னுடைய புதிய கணவனான பாலனுடன் சேர்ந்து குடும்பம் நடத்திட்டு வந்தாங்க. மேலும் பட்டுக்கோட்டையிலேயே வந்து புதிதாக வந்து ஒரு டிராவல்ஸ் மற்றும் ஜெராக்ஸ் கடையும் ஒன்றை நடத்திட்டு வந்திருக்காங்க. சரண்யாவுக்கும் 2 மகன்கள் இருக்கு. சரண்யா தன்னுடைய 2 மகன்களோட தான் பாலனோட வந்து குடும்பம் நடத்திட்டு வராங்க. இந்த நிலையில தான் கடந்த 5ஆம் தேதி இரவு வழக்கம் போல கடையை மூடிவிட்டு பாலன் சரண்யாவுடைய 2 மகன்களையும் தன்னுடைய பைக்கில் ஏற்றிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருந்திருக்காங்க. பாலன் தன்னுடைய 2 மகன்களையும் வீட்டில் விட்டுட்டு மறுபடியும் அதே பைக்கில் வந்து சரண்யாவை வந்து பிக்கப் பண்ணிட்டு போவார். இதுக்காக சரண்யா வந்து கடையை மூடிட்டு தன்னுடைய கணவன் சென்ற பாதையிலே வந்து பின் தொடர்ந்து நடந்து வந்துக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் வந்து அவங்க எப்பவுமே வழக்கமாக செய்வாங்க. இதை நோட் பண்ணி வச்சிருந்த மர்ம நபர்கள் சம்பவத்தன்று சரண்யா வந்து தன்னுடைய கணவனை பின்தொடர்ந்து வந்தபோது பின்பக்கமாக வந்து அவரை சரமாரியாக வெட்டி தலையையும் துண்டாக எடுத்து கொடூரமாக அவரை கொலை செஞ்சுவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடிட்டாங்க.
இதனால் பாஜக பெண் பிரமுகர் தலை துண்டித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. கொலையாளிகளை வந்து காவல்துறை வந்து வலை வீசி தேடிட்டு வந்தாங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகள் எல்லாம் கைப்பற்றி போலீசார் ஆய்வு செஞ்சு வந்திருக்காங்க. இந்த சமயத்தில் தான் பாலனுடைய முதல் மனைவியின் மகனான கபிலன் வயது 20, அவருடைய உறவுக்கார இளைஞனான குகன் மற்றும் அவருடைய கூட்டாளியான பார்த்திபன் 3 பேருமே சேர்ந்து மதுரை அண்ணா நகர் காவல் நிலையத்தில் சரணடைஞ்சிருக்காங்க. அவர்களை கைது செய்த போலீசார் வந்து தீவிரமான விசாரணை நடத்தியிருக்காங்க. அந்த விசாரணை தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாயிருக்கு. அதாவது பாலனுடைய புதிதாக வாங்கிய வந்த வீட்டை தன்னுடைய முதல் மனைவியான ராஜியோடைய பேரில் எழுதி வைக்க பாலன் வந்து திட்டமிட்டு இருந்திருக்காரு. ஆனால் அப்படி செய்யக்கூடாது, என்னுடைய பேரில் தான் நீங்கள் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு பாலனுடைய இரண்டாவது மனைவியான சரண்யா வந்து தன்னுடைய பேரில் எழுதி வைக்கணும்னு சொல்லி பாலன்கிட்ட வந்து சண்டையும் போட்டிருக்காங்க. ஆனால் பாலன் வந்து அதை கேட்கவே இல்லை. இதனால் சரண்யா வந்து பாலனையே வந்து மிரட்டியிருக்காங்க. இந்த விஷயத்தை பாலன் தன்னுடைய முதல் மனைவி கிட்ட வந்து சொல்லியிருக்காரு. இதனால் அவருடைய முதல் மனைவிக்கும் அவருடைய முதல் மனைவியின் மகன்களுக்கும் சரண்யா மீது கடுமையான ஆத்திரமும் ஏற்பட்டிருக்கு. இது ஒரு புறம் இருக்க, சரண்யா தன்னுடைய கடையிலேயே வேலை செய்யக்கூடிய துர்கா அப்படிங்கிற ஒரு பெண்ணுக்கிட்ட இருந்து சுமார் 30 சவரன் நகைகளை வந்து கடனாக வாங்கியிருக்காங்க. கடனாக வாங்கிய அந்த நகைகள் எல்லாம் அடமானம் வைத்து அதில் வந்த பணத்தை வச்சு புதிதாக ஒரு சொத்தையும் வந்து வாங்கியிருக்காங்க. ஆனால் அடமானம் வச்ச அந்த நகையை வந்து சரண்யா மீட்டு கொடுக்கவே இல்லை. ஒரு கட்டத்தில் அந்த நகைகள் எல்லாம் ஏலத்துக்கு வந்துடுச்சு. இப்படி தன்னுடைய நகை வந்து ஏலத்துக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அந்த கடையில் வேலை செய்த துர்கா பெண் வந்து சரண்யா கிட்ட போய் வந்து கேட்டிருக்காங்க. நகையெல்லாம் மீட்டு தர முடியாதுன்னு சொல்லிட்டு சரண்யா வந்து துர்காவை வந்து மிரட்டியிருக்காங்க. இதை கேள்விப்பட்ட துர்காவுடைய கணவனான பார்த்திபன் சரண்யா மீது கடுமையான ஆத்திரத்திலும் இருந்திருக்காரு. இதனால எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற மாதிரி சரண்யாவுடைய கணவனின் முதல் மனைவியான கபிலனும் நகையை பறிகொடுத்த துர்காவுடைய கணவனான பார்த்திபனும் சேர்ந்து கூட்டாக சேர்ந்து துர்காவை வந்து சரண்யாவை வந்து கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. இதுக்கு அவங்களுக்கு துணையாக தன்னுடைய உறவுக்கார இளைஞனான குகனை வந்து கபிலன் வந்து அழைச்சிட்டு வந்து துர்காவுடைய கணவனை பார்த்திபனுடைய வீட்டில் வந்து தங்க வைக்கிறாரு. சம்பவத்தை பார்த்து அவங்க சரியான சந்தர்ப்பம் கிடைக்கும் போது சரண்யாவை வந்து கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே முடிவு பண்ணி வச்சுருந்தாங்க. அதன் பிறகு 3 பேருமே சேர்ந்து சரண்யாவை எப்படி கொலை செய்யலாம், எங்கே வச்சு கொலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி ரகசியமாக கண்காணிச்சிருக்காங்க. அப்போ தான் வந்து சரண்யா தினமும் வந்து கடையை அடைச்சிட்டு அவருடைய கணவனை முன்னாடி அனுப்பிட்டு கொஞ்ச தூரம் அவங்க நடந்து போகிறதும் அதுக்கப்புறமா அவருடைய கணவன் வந்து சரண்யாவையும் பிக்கப் பண்ணிட்டு போகிறதையும் வந்து நோட் பண்ணியிருக்காங்க. இந்த சந்தர்ப்பத்தை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளணும்னு நினைச்ச அந்த 3 பேருமே சேர்ந்து சம்பவத்தன்று சரண்யா வந்து தன்னுடைய கணவனை அனுப்பிச்சிட்டு நடந்து போகும்போது தான் பின்பக்கமாக வந்து அரிவாளால் சரண்யாவுடைய கழுத்துலையும் தலையிலையும் வந்து கொடூரமாக வெட்டியிருக்காங்க. ஒரு கட்டத்தில் ஆத்திரம் தீராமல் சரண்யாவுடைய தலையை துண்டாக வெட்டி கொடூரமாக கொலை செஞ்சிருக்காங்க. இது சரணடைந்த அந்த 3 பேருடன் நடத்தப்பட்ட விசாரணையில் தெரிய வந்ததாக போலீசார் தரப்பிலிருந்தும் கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த கொலையில் சரண்யாவுடைய இரண்டாவது கணவனான பாலனுக்கும் தொடர்புள்ளதாக தகவல் கிடைத்ததின் பேரில் அவரையும் போலீசார்கள் கைது செய்திருக்காங்க.
தந்தையான பாலனுடைய தூண்டுதலின் பேரில் தான் சரண்யாவை கொலை செய்ததாக அவருடைய மூத்த மனைவி முதல் மனைவியின் மகனான கபிலன் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக போலீசார் தரப்பிலிருந்தும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.